Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸ் விரும்பி சாப்பிடக்கூடிய டோனட் எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம டோனட்டை சாக்லேட்டில் நல்லா டிப் பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைஸியாக, சீஸியாக, நல்லா கிறிஸ்பியான டோனட் எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் Egg Donut எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 3 முட்டை எடுத்து நல்லா உப்பு போட்டு பாயில் பண்ணி ஓடு பகுதிகளாக நீக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ கேரட் கிரேட்டர் வச்சு நல்லா கிரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிரேட் பண்ணும்போது நல்லா ஒரே மாதிரி சீராக வரும். இதுக்கு பைண்டிங் ஏஜென்ட்டுக்கு உருளைக்கிழங்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அதே மாதிரி நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதை தோலை உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதே மாதிரி கேரட் கிரேட்டர் வச்சு நல்லா கிரேட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் நல்லா துருவி வச்சாச்சு. இதில் 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. அதோட 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 3/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. முட்டையிலையும் அதே நேரத்தில் உருளைக்கிழங்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க, கண்டிப்பாக சேர்க்கணும். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை பொடியாக நறுக்குனது, 2 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, இருக்க தண்ணியே சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. குட்டீஸ் விரும்பி சாப்பிடக்கூடிய முக்கியமான பொருள் ஒன்று மறந்துட்டு சீஸ் சேர்த்துக்கணும். அதுக்கு 2 க்யூப் சீஸை எடுத்து நல்லா கிரேட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு முட்டையை கிரேட் பண்ணும்போதே சீஸையும் கிரேட் பண்ணிக்கணும். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கலாம். 2 க்யூப் சீஸை எடுத்து நல்லா கிரேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா பிசைஞ்சு நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. இது அப்படியே 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். அதுக்கு பிறகு டோனட் ஷேப் கொடுத்துடலாம். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் வந்து நல்லா கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. கையில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு ஒரு கை நிறைய ஒரு பெரிய உருண்டையை எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நல்லா உள்ளங்கையில் வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக இருக்கணும். உங்கள்கிட்ட சின்ன மூடி ஏதாவது இருந்தால் அதை நடு சென்டரில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய ஓட்டையாக வந்துடும். அப்படி இல்லைன்னா விரலை வச்சே நீங்கள் ஓட்டை போடலாம். இந்த மாதிரி நான் செஞ்ச மாதிரி நல்லா விரலை வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. பாருங்கள், டோனட் ஷேப் நமக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் எடுத்து நல்லா டோனட் ஷேப் கொடுத்துடலாம். அதே மாதிரி பெரிய உருண்டையை எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா உருட்டிக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கணும். அதுக்கு பிறகு விரலை வச்சு நடு சென்டரில் ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா டோனட் ஷேப் கிடச்சிருச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா டோனட் ஷேப் கொடுத்துட்டு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம டோனட் ஷேப் கொடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து பொரிக்க முடியாது. இதுக்கு ஒரு மேல் மாவு ஒன்று ரெடி பண்ணோம். அதுக்கு முட்டை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மைதா மாவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு தான் யூஸ் பண்ண போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகுத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு லேசாக தண்ணியாக இருக்கணும். இது ஒரு பக்கத்துக்கு இருக்கட்டும். அப்படியே டோனட்ஸை கடைசியாக கோட் பண்ணுறதுக்கு பிரெட் க்ரம்ஸ் தேவை. அதுக்கு தேவையான அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டோனட் எடுத்து நல்லா இந்த மைதா மாவு பேஸ்ட்டில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு கரண்டி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோக்கை வச்சு நல்லா எடுத்து பிரெட் க்ரம்ஸில் சேர்த்துக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் எல்லா பக்கமும் டோனட்டில் ஒட்டுற மாதிரி நல்லா தூவிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா தூவிக்கோங்க. தூவிட்டு நடு ஓட்டையில் கூட எல்லா பக்கமும் பிரெட் க்ரம்ஸ் வந்து படணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா சீராக ஒட்டியிருக்கு. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. மைதா மாவு அன்ஹெல்த்தின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முட்டையில் கொஞ்சமாக உப்பு மிளகுத்தூள் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மைதா மாவுக்கு பதிலாக இந்த டோனட்டை அதில் நல்லா டிப் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பிரெட் க்ரம்ஸ் எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ எல்லா டோனட்டையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. டோனட்டையும் சேர்த்து ஃப்ளேமை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2-3 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கோங்க. டோனட்டை சேர்த்த உடனே திருப்பி போடக்கூடாது. அப்படி திருப்பி போட்டிங்கன்னா டோனட்ஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் 2-3 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுடலாம். மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் கழித்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு இதே மாதிரி மீதி உள்ள எல்லா டோனட்ஸையும் பொரித்து ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான, கிறிஸ்பியான, சீஸியான ப்ரோட்டீன் ரிச் Egg Donut வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை ஈவினிங் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டொமேட்டோ சாஸோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த எக் டோனட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.